மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குருசாமியின் சமூக சேவைகளை பாராட்டி மனிதநேய செம்மல் விருது. நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குருசாமியின் பல்வேறு சமூக சேவைகளை பாராட்டி மனிதநேய செம்மல் விருது மகளிர் தின விழாவில் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. தமிழ்நாடு கல்ச்சுரல் அகாடமி டிரஸ்ட் மற்றும் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பில் மகளிர் தினவிழா மதுரை காமராஜர் சாலையில் உள்ள தமிழ்நாடு தொழில் வர்த்தக அரங்கில் நடைபெற்றது. பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய பெண்களுக்கு சிங்கப்பெண்கள் விருதுகள் வழங்கும் விழா மற்றும் இலவச பொது மருத்துவ முகாம், அக்னி சிறகுகள் பவுண்டேஷன் சார்பில் தொழில் முனையும் பெண்களை ஊக்கப்படுத்தும் விதமாக பல்வேறு ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருந்தன. மேலும் சமையல், ஓவியம், மாறுவேடம், உங்கள் சாய்ஸ், மெகந்தி, தனி நடனம், குழு நடனம், என்னுயிர் தோழி, ஸ்பாட் கேம் ஷோ போன்ற போட்டிகள் நடைபெற்றன. இதில் பெண்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இவ்விழாவிற்கு நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குருசாமி தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக மதுரை மாவட்ட மற்றும் அமர்வு நீதிபதி ஜெயக்குமாரி ஜெமிரத்னா, திருச்சி பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறை கண்காணிப்பாளர் லில்லிகிரேஸ், மதுரை மாவட்ட சமூகநல அலுவலர் திலகம், துணை ஆட்சியர் சையது முகம்மது, இந்திய வழக்கறிஞர்கள் சங்க செயலாளர் சாமித்துரை, ரஜினி மன்ற நிர்வாகி பாலதம்புராஜ், காவல் ஆய்வாளர் வசந்தா உட்பட பலரும் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குருசாமியின் பல்வேறு சமூக சேவைகளை பாராட்டி மனிதநேய செம்மல் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மனிதநேய செம்மல் விருது பெற்ற ஸ்டார் குருசாமி, மதுரை அரசு மருத்துவமனையில் தினமும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம், வைகை ஆற்றில் ஆகாய தாமரைகள் அகற்றியது, வெள்ளக்காலங்களில் ஏழை எளியவர்களுக்கு மளிகை பொருட்கள் உதவி மற்றும் குற்றங்களை தடுக்கும் வகையில் போலீசாருடன் இணைந்து செல்லூர் பகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட கேமராக்கள் பொருத்துதல் உள்ளிட்ட பல்வேறு சமூக சேவைகள் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பெண்களை ஊக்கமூட்டும் வகையிலும் சமூகத்தில் நம்பர் ஒன் ஆக்கும் வகையிலும் அவர் பல்வேறு சமூக சேவைகள் செய்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு கல்ச்சுரல் அகாடமி டிரஸ்ட் நிறுவனர் செயலாளர் விஜயபாரதி செய்திருந்தார். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.